Hi friends, welcome to my channel. சட்டுன்னு ஒரு samayal செய்யலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கேரளா ஸ்டைல் ஓணம் ஸ்பெஷல் பருப்பு கறி நேந்திரம் சிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பருப்பு கறி செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் அலசி வச்சுக்கோங்க. அதோட சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, வெந்தயம், காஞ்ச மிளகாய், புளி நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. கடலப்பருப்பு, மிளகு, மல்லி விதை. இப்போ ஒரு பவுலில் புளியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் இல்லாமல் மல்லி விதை, காஞ்ச மிளகாய் இது நல்லா வறுத்துக்கோங்க. அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா சீரக மிளகு அதையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெந்தயம் நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். கடலப்பருப்பு இது நல்லா kulambu வாசனையாக இருக்கிறதுக்காக இதெல்லாம் வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா ஆற விட்டு பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் சின்ன வெங்காயம், பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, சீரக மிளகு இதெல்லாம் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கடைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் துருவல் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்துக்கணும். தேங்காய் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பருப்பு கறிக்கு தேவையான காய் என்னென்னு பார்த்துக்கலாம். கேரட், பீன்ஸு, முருங்கைக்காய், அவரைக்காய். நீங்கள் இனிப்பு பூசணிக்காய் தேவைப்பட்டு அதை எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்து இந்த காயெல்லாம் சேர்த்து அதில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம்.
பச்சை மிளகா 2 சேர்த்துக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பு இதில் சேர்த்துக்கிறோம். ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை இதில் சேர்த்துக்கிறோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு 15 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். பாருங்கள், பருப்பு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கிறோம். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். பாருங்க, நல்லா kulambu சூப்பராக ரெடியாக இருக்குது. ஓணம் ஸ்பெஷல் கேரளா ஸ்டைல் பருப்பு கறி ரொம்ப சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நேந்திரம் சிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நேந்திரம் காயாக வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தோல் அப்படியே அழகாக வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி பொறுமையாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் தண்ணி வச்சு அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதை லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நேந்திரங்காயை நல்லா ஸ்லைஸாக சீவி எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கேரளா ஸ்டைலும் கூட. கேரளாலலாம் பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம மஞ்சள், உப்பு எல்லாம் போட்டு ஹீட் பண்ணி வச்சுருக்க வாட்டர் அதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக நேந்திரம் சிப்ஸ் ரெடி ஆகிட்டுருக்கு.
இன்னும் 2 நிமிஷம் நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், நேந்திரம் சிப்ஸு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே செஞ்சு எடுத்துக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ பாருங்கள், ஓணம் ஸ்டைல் பருப்பு கறி, நேந்திரம் சிப்ஸ், முந்திரி கேக் எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.